காலை தியானம் ஏப்ரல் 26, 2024. தலைப்பானது எண்ணம் போல் வாழ்க்கை. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையோ உங்களில் இருக்க கடவது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நாம் எப்படியாக சிந்திக்கிறோமோ அப்படியாகவே மாறுகிறோம். அதுபோல நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை மனதில் வைத்திருக்கிறோமோ அப்படியே நம் வாழ்க்கையில் காணப்படுகிறது. குறள் ஒன்று இருக்கிறது, உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளால் மாற்றது தன்னினும் தள்ளாமை என்று நேர்ந்து என்று குறள் ஒன்று இருக்குது. அதனுடைய விளக்கம் என்னவென்றால், எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும். எண்ணுவதென்றால் சிந்திப்பது. நம்முடைய சிந்தனை உயர்வாகவே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவ்வுயர்வான சிந்தனை உடனடியாக கைகூடி வரவில்லை என்றாலும் அதனை விட்டுவிடக்கூடாது. அப்படியே நாம் தொடர்ந்து செய்யும் போது நம் மனதில் தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் நீங்கிவிடும். நம்முடைய எண்ணங்கள் சரியானதாக இருக்க வேண்டும். நாம் சிந்திக்கும் சிந்தனை நம்மை அவ்வாறே வாழ தூண்டுகிறது. இயன்ற வரை தேவ பிள்ளைகள் நேர்மறையான சிந்தனைகளிலே சிந்திக்க வேண்டும். எதிர்மறையான காரியங்களை சிந்திக்க கூடாது. கண்ணாடிக்கு முன்பாக நாம் நிற்கும் போது அது நம்மை பிரதிபலிக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம் என்று தெளிவாக காண்பிக்கிறது. வேலை தேடி பட்டணத்துக்கு சென்ற இரண்டு நண்பர்கள் கதை நாம் அறிந்தது. ஒருவன் நல்லதையோ தன் மனதில் சிந்தித்தான், மற்றவன் தன் இருதயத்தில் பொல்லாத நினைவுகளை சிந்தித்துக் கொண்டிருந்தான். இருவரும் இரண்டு வெவ்வேறு வீடுகளுக்கு வேலைக்கு சென்றனர். முதல் நண்பன் தன் எஜமானிடம் கனிவான உற்சாக மூட்டு வார்த்தைகளை பேசினான். அந்த வீட்டு எஜமான் சந்தோஷப்பட்டு அவனை அன்பாக நடத்தினான். இரண்டாம் நண்பனும் தன் இருதயத்தின் சிந்திய பொல்லாத யோசனைகளை பேசினான். உங்கள் வீடு மிகவும் சிறியதாய் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் வளர்க்கும் மாடு மரித்து போனால் வெளியே எப்படி கொண்டு போவீர்கள்? அப்படி இப்படி என்று தீய காரியங்களே பேசினான். இறுதியில் அந்த எஜமான் அவன் மீது கோபம் போட்டு அடித்து வேலையை விட்டு விரட்டினான். கடைசியாக, சகோதரரே, உண்மையுள்ளவர்கள் எவர்களும், ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளும், நீதி உள்ளவைகள் எவைகளும், கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளும், நற்கீர்த்தி எவைகளோ ஆகிய புண்ணியம் எதுவும் புகழ் எதுவும் அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். நல்லவைகளை சிந்திப்போம், நல்லதே செய்வோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, கிறிஸ்து இயேசுவிலிருந்து சிந்தியை எங்களுக்கு தாரும் என்று தேவனுக்கு மன்றாடி ஜெபிப்போம். என் நண்பன் தேவாதி தேவனே, கர்த்தா, இந்த நேரத்தில் வாசித்த வசனம் போல கர்த்தாவே, நீரே நல்லவைகளை நாங்கள் சிந்திக்கிற பிள்ளைகளாக காணப்பட அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தாரும். கெட்ட எண்ணத்தை எடுத்து போட்டு நல்ல சிந்தனை சிந்திக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.